ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் சிவகுரு. நாம கார்த்திகை மாதத்தினுடைய சிறப்புகள் அத்தனையும் பார்த்த வண்ணம் இருக்கிறோம். இந்த கார்த்திகை மாதத்தில் இருக்கக்கூடிய விரதத்திலேயே ரொம்ப முக்கியமானது உன்னதமான விரதம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா சபரிமலை சாஸ்தா என்று சொல்லக்கூடிய ஹரிஹர சுதனுடைய விரதம் தான் இருக்கிறதுலேயே உயர்ந்த விரதம் இந்த மாதத்தில் சொல்லப்படுகிறது. பொதுவா சபரிமலை மாலை அணிவதனுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கின்றோம் அப்படின்னா, மொத விஷயம், ஒரு மனிதன் தியானத்தின் பொழுது அந்த தியானம் அவருக்கு நல்லபடியாக கைகூடணும் அப்படின்னா அவருக்கு பிரம்மச்சாரியம் என்பது ரொம்ப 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 அவசியமான ஒன்று. நீங்க இந்த பிரம்மச்சாரிய காலகட்டம் அப்படின்றது ஒரு குழந்தைக்கு எத்தனை வயது வரை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா 18 வயது வரை இருக்கக்கூடிய காலங்கள் வந்து பிரம்மச்சாரியத்தை கடைபிடிக்கக்கூடிய காலங்கள். அதனால தான் ayyappan வந்து பாத்தீங்கன்னா 18 வயதுக்குள்ளேயே நிறைய சம்ஹாரங்கள் பண்ணி அவர் பிரம்மச்சாரியத்தை தீவிரமாக கடைபிடிக்கக்கூடிய ஒரு தெய்வமாக இருக்கிறார். காரணம் என்னன்னா, இந்த 18 வயதுக்குள்ள ஒரு மனிதனுடைய மனதுல எந்த விதமான ஆசை, பொய் அப்படின்ற ஒரு விஷயம் என்பது வராது. அந்த குழந்தைகள் வந்து பாத்தீங்கன்னா எப்பொழுதுமே இன்னும் ஒருவருக்கு தீங்கிழைக்கக்கூடிய நிலை இருக்காது. ஒருவர் வாழ்க்கையில தந்தையாகக்கூடிய தகுதி, ஒரு பெண் தாயாகக்கூடிய தகுதி வருகின்ற வரையிலும் அவர்களுக்கு கர்ம வினை என்பது வேலை செய்யாது. அதற்கு பிறகுதான் கர்ம வினை அப்படின்றத என்ன பண்ணும்னா வேலை செய்யும். இதை குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா கிட்டத்தட்ட இந்த 13 வயது காலகட்டத்திற்கு பிறகுதான் கர்ம வினையினுடைய தொடர்பே ஒரு குழந்தைக்கு என்ன பண்ணும்னா ஏற்படும். இப்ப நல்லா நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா இந்த தியானம் செய்பவர்கள் எல்லோருமே வந்து பாத்தீங்கன்னா 7 சக்கரங்களை பற்றி தெளிந்த அறிவுல இருப்பாங்க. மூலாதார சக்கரத்திலிருந்து சகசிரார சக்கரம் வரையும் வந்து பாத்தீங்கன்னா அவங்க மிக சிறப்பாக வேலை செய்வது தியானத்தில் மட்டும்தான். இந்த தியானத்தில் மட்டும் அல்லாது இது இயற்கையிலேயே ஒரு ஒரு உயிருக்கு நல்லா இருக்கும்னா அது 12 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு தான் அது ரொம்ப சிறப்பா இருக்கும். நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைகளுடைய முகம், அந்த குழந்தையும் தெய்வமும் ஒண்ணுன்னு சொல்ற மாதிரி அந்த குழந்தைகளுடைய தேஜஸ்லாம் நீங்க பாத்தீங்கன்னா அவ்வளவு சிறப்பா இருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா அவர்களுடைய உடல் உறுப்புகளிலிருந்து எண்ணங்களிலிருந்து எந்த விதமான கடினமும் இல்லாத ஒரு அற்புதமான ஒரு வளர்ப்பு அப்படின்றது இந்த 12 வயசுக்குள்ளதான். இது ஒரு மனிதனுக்கு வயது வந்த காலகட்டத்திற்கு பிறகு அவன் உருவாக்கிக்கணும்னா கண்டிப்பா பிரம்மச்சரியத்தை கடைபிடித்தாகணும். இந்த பிரம்மச்சரியம் கடைபிடிக்கின்ற பட்சத்தில் அவருடைய உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகள், பொதுவா கழிவுகள் எப்படி ஒரு மனிதனுக்கு உடல்ல தேங்கும் அப்படின்னா அவனுடைய எண்ணத்தில் கழிவுகள் இருக்கிற பட்சத்தில் அது உடல் கழிவுகளாக தேங்கும். அந்த உடல் கழிவுகள் எப்பொழுது வெளியேறுகிறதோ அப்பொழுதுதான் எண்ணம் சுத்தமாகும். அதனாலதான் சொல்லுவாங்க, யாருக்கெல்லாம் மன அழுத்தம் இருக்கிறதோ, யாருக்கெல்லாம் கோபம் வருகிறதோ, யாருக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தாங்க முடியாத அதாவது தூக்கமின்மை இருக்கிறதோ, இவர்கள் அனைவருக்குமே ராஜ உறுப்புகள் என்று சொல்லக்கூடிய குடல் இருந்து கல்லீரல் இருந்து அத்தனையுமே பாதிக்கப்படும். இந்த ராஜ உறுப்புகள் ஒரு மனிதன் வந்து கிளன்ஸ் பண்ணணும் அப்படின்னா அவருக்கு பிரம்மச்சரிய விரதம் என்பது அவசியம். இந்த பிரம்மச்சரிய விரதத்துல எது முக்கியமானது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த காரம், அதே போல வந்து பாத்தீங்கன்னா புளிப்பு, இனிப்பு, இது எதுவுமே பெருசா என்ன பண்ணப்படாது அப்படின்னா இந்த விரதத்தில் எடுத்துக்கொள்ளப்பட மாட்டாது. அவருடைய தூக்கம், அவருடைய உடலுடைய உணர்ச்சிகள் அனைத்தும் இந்த பிரம்மச்சரிய விரதத்தில் கட்டுப்பட்டு இருக்கும். இதுதான் ஐயப்ப விரதத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம். இந்த ஐயப்ப விரதம் இருக்கும் பொழுது நாம என்ன நினைக்கின்றோமோ அது இந்த பிரம்மச்சரியமாக இருக்கிற பொழுது நடக்கும். எப்படி நடக்கும்னா, நம்மளுடைய 7 சக்கரங்களுமே வந்து பிரம்மச்சரியத்தில் இருக்கும்போது சூப்பரா ஆக்டிவேட்டடா இருக்கும். இது எப்படி இன்னும் நல்லா ஆக்டிவேட் ஆகுதுன்னா, ஒரு மனிதன் மலை ஏறுகின்ற பட்சத்தில் இது ஆக்டிவேட் ஆகுது. அப்போ நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், இந்த ஐயப்ப விரதம் இருப்பவர்கள் கட்டாயமாக விரத காலகட்டத்தில் எத்தனை முறை மலையேறுகிறீர்களோ அத்தனை முறை சிறப்பு. அப்ப மலையில் இருக்கக்கூடிய தெய்வமாக யாரு இருக்கிறார் அப்படின்னு நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் தான் இருக்கிறார். அப்போ முருகப்பெருமான் மலையேறி நம்ம தரிசனம் இந்த பிரம்மச்சரியத்தில் இருக்கும் பொழுது நாம வழிபாடு பண்றோம்னா, இந்த ஐயப்ப விரதத்திற்கு நீங்க எந்த அளவிற்கு மாலை அணிவித்தீர்களோ அந்த அளவிற்கு பலனுண்டு. குறைந்தது 27 நாளாவது நம்ம மாலை முழுமையாக அணிந்திருந்து இந்த விரதத்தை கடைபிடிப்பதுதான் முழு பலன். 27 நாள் முடியலன்னா 43 நாள் விரதம் இருந்து கடைபிடிப்பதுதான் சிறந்த பலன். நீங்க ஐயப்ப விரதத்தை கால சூழல்களுக்கு ஏற்ப ஒரு வாரமோ 7 நாட்களோ அல்லது சராசரியாக மாலையை மட்டும் போட்டுட்டு காலையிலும் உணவு, மதியத்திலும் உணவு, இரவிலும் உணவு அப்படின்னு உங்களுடைய நடைமுறை வாழ்க்கையில எப்படி இருந்தீர்களோ அதே போலவே இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய உடலிலும் மாற்றம் ஏற்படாது, மனதிலும் மாற்றம் ஏற்படாது. நீங்கள் என்ன நினைத்து செல்கிறீர்களோ அதற்கும் வாய்ப்பு என்னவாக இருக்கும்னா குறைவாகத்தான் இருக்கும். இந்த பிரம்மச்சரியத்தில் இருந்து உடல் கழிவுகள் எல்லாம் நீக்கி அதே போல நம் அமைதியாக இருக்கின்ற பட்சத்தில் நம் உடலில் பிராணன் அதிகமாகும். இந்த பிராணன் அதிகமாகக்கூடிய காலம் எது அப்படின்னா 4லிருந்து 6 மணி வரை தான். இந்த 4லிருந்து 6 மணிக்குள்ள ஒரு ஐயப்பனுக்கு விரதம் இருக்கிறவர்கள் குளிக்கின்ற பொழுது அவர்களுடைய பிராணசக்தி வெகுவாக என்ன பண்ணுதுன்னா பெருகுகிறது. இந்த பிராண சக்தியின் மூலம் அவர் இந்த பிரபஞ்சத்தில் என்ன பெறணுமோ அதை முழுவதுமாக அவர் அடைய முடியும். இந்த பிராண சக்தியையும் வெப்ப சக்தியையும் அதிகமாக பெருக்கிக் கொள்வதற்கு தான் ஐயப்ப பெருமான் வந்து பாத்தீங்க அப்படின்னா சின்முத்திரையில் நமக்கு என்ன பண்றாருன்னா காட்சி கொடுக்கிறார் அப்படின்றதுதான் மிக முக்கியமான விஷயம். அதை விட அவர் வந்து பாத்தீங்கன்னா மூலாதார சக்கரத்திலிருந்து சகசிரார சக்கரம் வரையும் திறந்திருக்கக்கூடிய அமைப்பு தான் அவருடைய யோக நிலை, அவர் அமர்ந்திருக்கக்கூடிய கோலம். இப்ப இதிலிருந்து நான் உங்களுக்கு என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஐயப்பனுக்கு விரதம் இருப்பது அப்படின்றது எதற்காக அப்படின்னா, உங்க உடம்பு உங்க மனசில் இருக்கக்கூடிய அழுக்குகளை நீக்குவதற்கு உகந்த காலம் தான் ஐயப்பனுக்குரிய விரத காலகட்டம். இதுல நீங்க குறிப்பா மலையேறி தரிசனம் செய்கின்ற பொழுது உங்களுடைய பிராணனை நீங்கள் விரதத்தின் மூலம் அதிகப்படுத்தி அங்க இருக்கக்கூடிய சுவாமியை நீங்க பார்க்கும் பொழுது நீங்க மனசுல என்ன நினைக்கிறீங்களோ அது முழுவதுமாக நிறைவேறும். அப்போ இந்த மாலை அணிவித்திருக்கிற காலகட்டத்துல நீங்க 27 நாள் போட்டாலும் சரி, 43 நாள் போட்டாலும் சரி, முடிந்த வரை வாரத்திற்கு ஒரு முறையாவது மலை ஏறி இறங்கி விடுங்கள். இப்படி மலை ஏறி இறங்குறீங்க அப்படின்னா அந்த விரதத்தினுடைய பலன் உங்களுக்கு பல மடங்காக கிடைக்கும். உங்க ஊர்ல அருகாமையில் இருக்கக்கூடிய எந்த விதமான ஆலயத்திற்கும் நீங்க மலையில போய் வழிபாடு பண்ணலாம். இப்படி பண்ண பண்ண இந்த ஐயப்ப விரதத்தினுடைய தன்மை உங்களுக்கு மிகப்பெரிய அளவுல மாற்றத்தை கொடுக்கும். அதற்கு அடுத்தபடியா ஒரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, கேது திசை நடந்து கொண்டிருப்பவர்கள், ஏழரை சனி நடந்து கொண்டிருப்பவர்கள் என்ன பண்றீங்கன்னா, ஐயப்ப பக்தர்களுக்கு, ஐயப்பனுக்கு மாலை அணிந்திருப்பவர்களுக்கு அல்லது மாலை அணியக்கூடியவர்களுக்கு புதிய மாலைகள் வாங்கி கொடுக்கலாம், புதிய வஸ்திரங்கள் வாங்கி கொடுக்கலாம். ஐயப்ப பக்தர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பாத பூஜைகளை நீங்கள் தாராளமாக செய்யலாம். அவர்களுடைய பயண செலவுகளை நீங்கள் ஏற்று அவர்களுடைய ஆன்மீக விஷயத்திற்கு நீங்கள் உதவி செய்யலாம். இவ்வாறு செய்யும் பொழுது கேதுவால் மற்றும் ஏழரை சனியினால் யாரெல்லாம் பீடிக்கப்பட்டிருக்கிறீர்களோ அவர்களுக்கு ஒரு சிறந்த நிவாரணம் இந்த ஐயப்ப பக்தர்களுக்கு நாம செய்யக்கூடிய சேவையின் மூலம் நமக்கு தீர்வு கிடைக்கும். அதிலும் குறிப்பாக குழந்தை நிலையில் இருக்கக்கூடிய பக்தர்களுக்கும், குருசாமி தன்மையில் இருக்கக்கூடிய 60லிருந்து 70 வயது கடந்த சுவாமிகளுக்கும் நாம இந்த விஷயத்தை பண்ணும் பொழுது நமக்கு மிகப்பெரிய மாற்றம் இருக்கிறத உங்களால கண்கூடாக பார்க்க முடியும். அதே போல ஐயப்ப பெருமானுக்கு அன்னதானத்திற்கு இந்த கார்த்திகை மாத காலகட்டத்துல எவ்வளவுக்கு எவ்வளவு அரிசி காய்கறிகள் நீங்கள் வாங்கி கொடுக்கிறீர்களோ கேது திசைக்கு அது சிறந்த பரிகாரம். இந்த கேது திசையில உள்ளவர்கள், பாதிக்கப்பட்டிருப்பவர்கள் இதெல்லாம் நிச்சயமா என்ன பண்ணணும்னா செய்ய வேண்டியது அவசியமான ஒன்று. அதே போல ஐயப்பனுக்கு மாலை அணிந்திருக்கக்கூடிய ஐயப்ப சுவாமிகள் முதல்ல இந்த மாலை அணிந்த காலகட்டத்துல மலைக்கு செல்வதற்கு முன்னாடி ஒரு முறையாவது திருவண்ணாமலை கிரிவலம் சென்று விடுங்கள். ஒரு முறையாவது திருவண்ணாமலை கிரிவலம் சென்று விடுவது உங்களுடைய விரதத்தினுடைய பலனை மகத்தான வெற்றியை அடைய செய்யும். இது முதல் கோவில். இரண்டாவது விஷயம், ஆறுபடை வீட்டை எப்படியாவது தரிசனம் பண்ணிடுங்க. இந்த மாலை அணிந்திருக்க காலகட்டத்துல நீங்க மலைக்கு போகும்பொழுது சில ஆலயங்களை தரிசிக்கணும்னு ஆசைப்படுவீங்க இல்லையா, அதுல இந்த ஆறுபடை வீடும் கட்டாயமா இருக்கணும் அப்படின்றதையும் முடிவு செய்துக்கோங்க. திருவண்ணாமலை 1, ஆறுபடை வீடு இரண்டாவது விஷயம். மூன்றாவது விஷயம் என்ன அப்படின்னா, நாகர்கோவில் மறக்காம போயிடணும். அந்த நாகர்கோவில்ல இருக்கக்கூடிய நாகரை நீங்கள் மறக்காம வழிபட்டீங்கன்னா உங்களுடைய ஐயப்பனுக்கு மாலை அணிந்து விரதம் இருந்த பலன், இந்த ராகு கேதுவால தோஷம் ஏதாவது இருந்ததுன்னா அது முழுவதும் இந்த 3 ஆலயங்களை நீங்க வழிபட்டு பின் ஐயப்பனுடைய இடத்துல போய் நீங்க சரணாகதி அடைகிற பட்சத்துல அது பெரிய மாற்றத்தை கொடுக்கும். அதனால ஐயப்பனுக்கு மாலை அணிந்திருக்கக்கூடிய பக்தர்களாக இருக்கட்டும், அதே போல ஐயப்ப சுவாமியை நீங்கள் தரிசனம் செய்வதற்கு முன்பு இந்த 3 ஆலயத்தையும் நாம கரெக்டா பின்பற்றினோம்னா வாழ்க்கையில நிச்சயமா நீங்க என்ன நினைச்சிருக்கீங்களோ அது நடக்கிறத கண்கூடா பார்ப்பீங்க. அடுத்த வருடம் ஐயப்ப சுவாமி நம்மளை அழைக்கிறதுக்கு காத்திருப்பார். அடுத்தடுத்து அதுல குறிப்பான ஒரு விஷயம் என்னன்னா, நிச்சயமா 27 நாளோ 43 நாளோ இருப்பவர்களுக்கு மட்டுமே இதற்குரிய பூரண பலன் நிச்சயமாக உண்டு. அப்போதான் நம்மளுடைய உடம்புலையும் அதற்கான மாற்றங்கள் ஏற்படும். எனக்கு காலங்கள் இல்லை, சூழல்கள் இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது நாம எதிர்பார்த்த பலனை உடலிலும் மனசிலும் ஏற்படுத்துறதுன்றது ரொம்ப ரொம்ப கடினம். அதனால ஐயப்ப சுவாமிக்கு விரதம் அணிந்திருக்கும் பொழுது அமைதி முக்கியம், உணவு கட்டுப்பாடு அவசியம். தூக்கத்தின் போது நமக்கு சுகங்கள் என்பது என்ன பண்ணக்கூடாதுன்னா தேடக்கூடாது, நாக்கிற்கு சுவை தேடக்கூடாது. இப்படி இது எல்லாமே சுவாமிக்காக நீங்க பண்ணல, உங்க உடம்ப நீங்க புதுப்பிச்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு. இப்ப நீங்க நார்மலா ஒரு மருத்துவரை அணுகும் பொழுது என்ன சொல்லுவாங்கன்னா, உடம்புல நோய் இருந்ததுன்னா நீங்க பத்தியம் இருக்கணும், உப்பு புளி காரம் எதுவும் அதிகமா எடுத்துக்க கூடாது அப்படின்னு. ஏன்னா இது உணர்ச்சிகளை தூண்டக்கூடியது. அதே விஷயத்தை தான் நம்ம விரத காலத்துல பண்றோம். இதை மட்டும் கரெக்டா ஃபாலோ பண்ணுங்க. உங்களுடைய சபரிமலை இந்த பயணமும் சரி, உங்களுடைய விரதமும் சரி, பூரண பலனை உங்களுக்கு நிச்சயமாக கொடுக்கும். மேலும் ஒரு அடுத்த நல்ல பதிவோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். வெற்றிவேல் முருகா. நன்றி, வணக்கம்.